வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அன்பர்களே, ஒரு முக்கிய தகவல். இந்திய பாகிஸ்தான் நம்ம நாட்டுக்கும் நெருங்கிய அண்டை நாட்டுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் போர் வீரர்கள் போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான அரசியல் நுணுக்கங்கள் அந்த அதிகாரிகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பெரிய போராட்டம், போரிலே போர், மிகப்பெரிய போராட்டமான இரவு பகலாக போராடுகிறார். இதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்னா, சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார், உலகத்திலே மிகப்பெரிய ஆயுதம் எதுன்னா அணு ஆயுதத்தை விட மிகப்பெரியது, பலம் வாய்ந்தது பிரார்த்தனை. பரமஹம்சர் சொல்வது சத்தியம் என்றால், நாம் அந்த வீரர்களுக்கு, இந்த நாட்டுக்காக, நம் மண்ணுக்காக நாம் பிரார்த்தனை செய்வது ரொம்ப முக்கியம். பிரார்த்தனை என்றது ஏதோ கையெடுத்து கும்புறதில்லை, மனதார உள்ள உருக ஒரு பிரார்த்தனை. என்ன அப்படின்னா, வீரர்களுக்கு பலம் கொடுக்கணும், வீரர்களுக்கு தைரியம் பிறக்கணும். ஏன்னா நமக்கான லட்சக்கணக்கான வீரர்கள் அங்கே போராடிட்டு இருக்காங்க. அந்த லட்சக்கணக்கான வீரர்களுக்கு லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருக்கு. லட்சக்கணக்கான குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், வாரிசுகள் இப்படிலாம் இருக்கு. அவங்க ஏன் போராடுறாங்கன்னா வெறும் ஊதியத்துக்காக அல்ல, உண்மையிலேயே பாரத நாடுன்ற அந்த உணர்வு அவங்க ரத்தத்தில் இருக்கு. எதிரில் மரணம் அப்படின்னு தெரிஞ்சே முன்ன மாறு நிறுத்தி நிற்கிறாங்க. நம்ம வீட்டில் ஒரு தேலோ பூரணம் வந்தால் எப்படி பயந்து ஓடுறோம், ஆனால் அவங்க மரணம், போர், அழிவு அப்படின்னு தெரிஞ்சே போராடுறாங்க. அப்படிப்பட்ட, அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அணு, அதாவது நுட்பங்கள், தொழில்நுட்பங்களில் நிறைய விஷயங்களை ரெண்டு நாளாக பார்த்துன்னு இருக்கோம். ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்குது. எதிரிகளுடைய அனுப்புகிற கணைகளெல்லாம் அழித்து மு கீழே விழுத்துறதும் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதிசயமாக இருக்குது, நம்மளுடைய அறிவுகளுக்கு எட்டாத விஷயங்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் வான்வெளியில் நடந்துகிட்டு இருக்கு, தரைவழியில் நடந்துகிட்டு இருக்கு போராட்டங்கள். ஆகவே நாம் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனைன்னா உங்களுக்கு புரியிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஒரே ஒரு விஷயம், நம்ம தமிழ்நாட்டில் எம்ஜிஆர்ன்ற ஒருத்தர் இருந்தார் இல்லையா? அவருக்கு உடல் நலம் சீர்கேடாகி உயிரே இல்லாத நிலையில் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அமெரிக்காவுக்கு அமிச்சோம். ஆனால் அந்த நேரத்தில் நம்முடைய நாடு தமிழகமே பிரார்த்தனை பண்ணது, தமிழகமே உருகினது. நண்பர்கள், உறவினர்கள், விரோதிகள், அரசியல்வாதிகள், சினிமா மேலே பற்றுள்ள வாசகர்கள், இது நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணாங்க. நாடே உருகுச்சு. வானகமே உருகாதோ வள்ளல் முகம் காணாமன்ற பாட்டை போட்டு தமிழ்நாடு புள்ள. அது போல இந்த இந்திய வீரர்கள் வெற்றி பெற உங்களால் முடிந்த பிரார்த்தனை என்ன? இந்த நாடு நல்லா இருக்கணும், போர் வெற்றி அடையணும், வீரர்களுக்கு பலம் வரணும், வீரர்களுக்கு தைரியம் வரணும். தயவு செய்து அதற்காக பெரிய வேதங்கள் மந்திரங்கள் படிக்க தேவையில்ல. உங்களுக்கு தெரிந்த உங்களுக்கு பிடித்த முருகன், விநாயகர், சிவபெருமான், சக்தி தெய்வங்கள், குல தெய்வங்கள், கிராம தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், குருமார்கள் காட்டி கொடுத்த சிறப்பு தெய்வங்கள், இப்படி அப்படிப்பட்ட தெய்வங்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம், ஒரு நிமிடம் செலவு பண்ணுங்க. காலைல எழுந்தாலோ அல்லது ஃப்ரீயாக இருக்கும்போதோ இரவு படுக்கும்போதோ, இறைவா நம்முடைய வீரர்களுக்கு பலமும் தைரியம் வரட்டும், அந்த பலமும் தைரியம் வெற்றியாக கிடைக்கட்டும், எதிரியுடைய கொட்டங்கள் அடங்கட்டும், முக்கியமாக பாரத நாட்டில் அமைதி நிலவட்டும். போராடுற வீரர்கள் மட்டுமல்ல, அந்தந்த எல்லையில் இருக்க நம்மள மாதிரி சாதாரண பொதுமக்கள் எவ்வளோ பாடுபடுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு ரெண்டு மூணு நகரத்தில் பார்த்தா ரெண்டு நாளாக கரண்ட் இல்லை, போருக்காக ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க, விமானங்கள் சர்வீஸ் இல்லை, ஒரு இடத்துல ஒருத்தர் போக முடியல. ஆக இன்னும் கஷ்டமான சூழ்நிலை உருவாக இருக்கிறதுக்காக பிரார்த்தனை ஒன்றே முக்கியம். ஆகவே தயவு செய்து அனைவரையும் கால் தொட்டு கை கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வீரர்களுக்காக, நாட்டுக்காக, நாட்டு மண்ணுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லா வளங்களையும் பலங்களையும் வீரர்களுக்கு தர பிரார்த்திப்போம். இதே போல உங்களுடைய தெய்வங்கள், உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுக்கு பிரார்த்தனை செய்யும்படி மிக மிக தாழ்மையுடன் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஆசீர்வாதம்.